கடம்பவனம்ங்கிற காட்டுல ஒரு நரி இருந்துச்சு. அந்த காட்டுலயே யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் அந்த நரிகிட்ட தான் தீர்வு தேடி போவாங்க. நரியும் தன்னோட புத்திசாலித்தனத்தினால வர்றவங்களோட பிரச்சனைய தீர்த்து வைக்கும். இத மாதிரி ஒன்னு ரெண்டு தடவை சிங்கராஜாவுக்கு வந்த பிரச்சனைய கூட நரி தீர்த்து வச்சிருக்குது. அந்த காட்டுல ராஜாவா இருந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் மந்த புத்தி, ரொம்ப யோசிக்காது, முட்டாள்தனமா ஏதாவது பண்ணி வச்சுட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டு முழிக்கும். அது மட்டும் இல்லாம அந்த சிங்கத்துக்கு ஞாபக மறதி வேற ரொம்ப இருந்துச்சு. எதை செஞ்சாலும் அத அப்பப்ப மறந்துடும். ஆனா அந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களும் தன்னை பார்த்து பயப்படுது அப்படிங்கறதுல அந்த சிங்கத்துக்கு ரொம்ப பெருமை இருந்துச்சு. இரை தேடி முடிச்சிட்டு ஓய்வுல இருக்கும் போது கூட அந்த பக்கத்துல வர்ற மானையோ முயலையோ அது பின்னாடியே போய் துரத்தி அந்த மிருகங்கள் எல்லாம் பயப்படுறத பார்த்து ரசிக்கும். ஒரு நாள் நல்லா வேட்டையாடி சாப்பிட்டுட்டு அந்த சிங்கம் தன்னோட குகை வாசல்ல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த பக்கமா ஒரு குரங்கு வர்றத சிங்கம் கவனிச்சது. உடனே அந்த குரங்கு கிட்ட, இந்த காட்டுல இருக்கிற மிருகங்கள் எல்லாம் என்ன பத்தி என்ன பேசிக்குது அப்படின்னு கேட்டுச்சு. தன்னை பத்தி நாலு வார்த்தை அந்த குரங்கு ரொம்ப பெருமையா சொல்லும் அப்படின்னு சிங்கம் எதிர்பார்த்துச்சு. ஆனா அந்த குரங்கோட இயல்பு எதையுமே முகத்துக்கு நேர நேரடியா பேசிடுறதுதான். அது சிங்கத்துக்கிட்ட சொல்லிச்சு, நான் சொல்றேனேன்னு நீங்க கோபிச்சுக்க கூடாது. நீங்களா என்கிட்ட இந்த காட்டுல இருக்கிற மிருகங்கள் எல்லாம் உங்களை பத்தி என்ன நினைக்குது அப்படின்னு கேட்டதுனால நான் இத உங்ககிட்ட சொல்றேன். இந்த காட்டுல இருக்கிற மிருகங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப மந்த புத்தி அப்படின்னு நினைக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ரொம்ப வயசாயிட்டதுனால உங்களுக்கு ஞாபக மறதியும் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கறது எல்லா மிருகங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. அத கேட்ட உடனே சிங்கத்துக்கு அந்த குரங்கு மேல ரொம்ப கோபம் வந்து உடனே அந்த குரங்க அடிச்சு சாப்பிட்டுடுச்சு. இதையெல்லாம் ஒளிஞ்சுகிட்டு ஒரு ஓநாய் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. குரங்கு அடிச்சு சாப்பிட்டாலும் அது சொன்ன தகவல் சிங்கத்துக்கு கொஞ்சம் கவலையா இருந்துச்சு. இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களும் என்னை பார்த்து பயப்படுது அப்படின்னு மட்டும்தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு மந்த புத்தி, ஞாபக மறதி இருக்கு அப்படிங்கறதும் இந்த மிருகங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இப்படியே போச்சுதுன்னா இந்த மிருகங்கள் எல்லாம் நம்மள மதிக்கவே மதிக்காது. இதுக்கு உடனடியா ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சுது. சிங்கம் குரங்கு அடிச்சு சாப்பிட்டத ஒளிஞ்சிருந்து பார்த்த ஓநாய்க்கு நரி மேல எப்பவுமே ரொம்ப பொறாமை குணம் இருக்கும். இந்த காட்டுல எல்லா மிருகங்களுக்கும் ஒரே அளவுதான் அறிவு இருக்கு. ஆனா அந்த நரி மட்டும் பெரிய புத்திசாலி அப்படின்னு எல்லா மிருகங்களும் அந்த நரிய தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறது ஓநாய்க்கு ரொம்ப எரிச்சலா இருந்துச்சு. ஆனா கண்ணு முன்னாடி ஒரு குரங்க சிங்கம் அடிச்சு சாப்பிட்டத பார்த்ததும் ஓநாய்க்கு ரொம்ப பயம் வந்துடுச்சு.
இந்த சிங்கம் இப்ப ரொம்ப கோபமா இருக்கு, இப்ப இது கண்ணுல மாட்டாம இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஓநாய் மெதுவா நடக்க ஆரம்பிச்சுது. ஆனா பதுங்கி பதுங்கி அந்த ஓநாய் நடந்து போறத சிங்கம் கவனிச்சிடுச்சு. உடனே அது, டேய் யார்ரா அங்க, உடனே இங்க வா அப்படின்னு ஒரு சத்தம் போட்டுச்சு. ஓநாய் பயந்துகிட்டு சிங்கம் முன்னாடி வந்து நின்ன உடனே சிங்கம் அதுகிட்ட, இந்த காட்டுல இருக்கிற மிருகங்கள் எல்லாம் எனக்கு மந்த புத்தி நான் பேசிக்குது அப்படின்னு கேட்டுச்சு. ஓநாய் உடனே வேகமா யோசிச்சு பார்த்தது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது அந்த நரிய சிங்கத்துக்கிட்ட மாட்டி வச்சிடலாம் அப்படின்னு அது நினைச்சது. உடனே அது சிங்கத்துக்கிட்ட சொல்லிச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா சிங்கராஜா? இந்த காட்டுலயே நரிதான் ரொம்ப புத்திசாலின்னு எல்லா மிருகங்களுக்குமே தெரியும், உங்களுக்கும் அது தெரியும். நீங்க மட்டும் அந்த நரிய அடிச்சு சாப்பிட்டு பாருங்க, அந்த நரியோட மூளை உங்க வயத்துக்கு போய் உங்க வயத்திலிருந்து உங்க மூளைக்கு போயிடும். அதுக்கப்புறம் இந்த காட்டுலயே யார் புத்திசாலி அப்படின்னு கேட்டா எல்லா மிருகங்களும் உங்க பேரை தான் சொல்லும் அப்படின்னு சொல்லிச்சு. சிங்கத்தால ரொம்ப யோசிக்க முடியல. ஆனா ஓநாய் சொல்ற இந்த யோசனை சிங்கத்துக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பரவாயில்ல, அப்பப்ப நீயும் புத்திசாலித்தனமா யோசனைகள் எல்லாம் சொல்ற அப்படின்னு சிங்கம் ஓநாய் கிட்ட சொன்னதும் ஓநாய் இப்ப கொஞ்சம் பயந்து போயிடுச்சு. இந்த சிங்கம் என்ன புத்திசாலின்னு நினைச்சிருச்சு, இனிமே இங்க இருந்தா அது என்னையே அடிச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்டுரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு சிங்கராஜா, நான் நரிய பத்தி சொன்னதை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க, சீக்கிரமே நரிய அடிச்சு சாப்பிடுங்க, அப்புறம் பாருங்க உங்க புத்திசாலித்தனத்தை அப்படின்னு சொல்லிச்சு. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல நரிய அடிச்சு சாப்பிடுறதா சிங்கம் சொன்னதும் ரொம்ப திருப்தியோட ஓநாய் அங்கேருந்து கிளம்பிச்சு. இது தனக்கு மறக்கறதுக்குள்ள அந்த நரிய அடிச்சு சாப்பிட்டுடணும் அப்படின்னு சிங்கம் நினைச்சது. அதனால நரிய தேடி அதோட குகை இருக்கிற இடத்துக்கே சிங்கம் போச்சு. சிங்கம் போன நேரத்துல நரியோட குகையில யாருமே இல்ல. நரி வேட்டைக்காக வெளியே போயிருந்துச்சு. எப்படியும் நரி வேட்டைய முடிச்சிட்டு குகைக்கு தானே திரும்ப வரும். அது வரும்போது அதை அடிச்சு சாப்பிட்டுட்டு இங்க இருந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு நினைச்சு சிங்கம் நரியோட குகைக்குள்ளேயே ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்துச்சு. குகைக்குள்ள ரொம்ப இருட்டா இருந்ததுனால அந்த இருட்டுல தான் ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறத நரியால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சிங்கம் நினைச்சது. குகைக்குள்ள சிங்கம் இருக்கிறது தெரியாம வேட்டைய முடிச்சிட்டு நரி தன்னோட குகைக்கு திரும்ப வந்துச்சு.
அது குகைக்குள்ள நுழைய இருந்த சமயத்துல குகை வாசல்ல சிங்கத்தோட காலடி தடங்கள் இருக்கிறத பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சியாயி அப்படியே நின்னுடுச்சு. தன்னோட குகைக்குள்ள சிங்கம் ஒளிஞ்சுகிட்டு இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் இப்ப நரிக்கு வந்துடுச்சு. அதை தெரிஞ்சுக்காம தன்னோட குகைக்குள்ள போறது பெரிய ஆபத்துல முடியும் அப்படின்னு நரி நினைச்சது. என்ன செஞ்சு அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நரி யோசிச்சப்போ அதுக்கு ஒரு திட்டம் தோணுச்சு. உடனே அது உள்ள இருக்கிற சிங்கத்தோட காதுல கேக்குற மாதிரி, என்னோட அன்பு குகையே, ஒவ்வொரு வாட்டியும் நான் வேட்டைய முடிச்சிட்டு வரும்போதும் உள்ள வான்னு என்ன அன்போட கூப்பிடுவியே, இன்னைக்கு ஏன் நீ என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற? நீ என்கிட்ட பேசாத வரைக்கும் நான் குகைக்குள்ள வரவே மாட்டேன். நீ என்ன உள்ள வா அப்படின்னு கூப்பிட்டாதான் நான் உள்ள வருவேன். நீ என்ன கூப்பிடவே இல்லைன்னா நான் வேற குகைக்கு போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. உள்ள இருந்த சிங்கத்துக்கு நரியோட குரல் நல்லா கேட்டுச்சு. ஒவ்வொரு வாட்டியும் நரி வேட்டைய முடிச்சிட்டு வரும்போது இந்த குகை நரிகிட்ட பேசும் போல இருக்கு. குகை அன்போட உள்ள வான்னு சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம்தான் நரி உள்ள வருங்கிறது அதோட பேச்சிலேருந்தே தெரியுது. ஆனா நான் இந்த குகைக்குள்ள வரும்போது இந்த குகை என்கிட்ட பேசவே இல்லையே, உள்ள வான்னு கூப்பிடவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுது. அது ஒரு நிமிஷம் இப்படி யோசிச்சாலும் உடனேயே இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களும் என்ன பார்த்து பயப்படுற மாதிரி இந்த குகையும் என்ன பார்த்து ரொம்ப பயந்துருக்குது. பயந்து நடுங்கிறவங்களுக்கு கை கால் உதறல் எடுக்கிறதோட பேச்சும் வராதுன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே, அதனாலதான் இந்த குகை பயந்து போய் உள்ள வான்னு கூப்பிடல அப்படின்னு தானா ஒரு சமாதானத்தையும் அது சொல்லிக்கிச்சு. இப்ப நரி உள்ள வரணும்னா குகை மாதிரி அதுகிட்ட பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணி உள்ள வா அப்படின்னு சத்தமா சொல்லிச்சு. உள்ள சிங்கம் இருக்குங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டதும் நரி குகை கிட்ட சொல்லிச்சு, அப்பாடா இப்பயாவது என்ன உள்ள வர சொல்லி கூப்பிடணும்னு உனக்கு தோணிச்சே, கொஞ்ச நேரம் இரு, நான் அடிச்சு வச்சிருக்கிற வேட்டையை இழுத்துக்கிட்டு வரல, அதை இழுத்துக்கிட்டு சீக்கிரமாவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு இடத்துல நின்னுகிட்டு சிங்கம் குகையை விட்டு வெளியே போறதுக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த பக்கமா வந்த ஓநாய் நரி தனியா நின்னுகிட்டு இருக்கிறத பாத்துச்சு. பாவம், இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு தான் இந்த நரி உயிரோட இருக்கும், அதுக்கப்புறம் சிங்கம் எப்படியும் இதை அடிச்சு சாப்பிட்டுடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இங்க ஏன் தனியா நின்னுகிட்டு இந்த குளிர்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இந்த காட்டுல யார் எவ்வளவு நாள் உயிரோட இருப்போம்னு யாருக்குமே தெரியாது, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா குகைக்குள்ள போய் ஓய்வெடுக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டுச்சு. ஓநாய் எப்படி கேட்டதும் அது கேட்கறதுக்கும் சிங்கம் உள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு நரி யோசிச்சது. நீ சொல்றது ரொம்ப சரி, இந்த காட்டுல யார் எவ்வளவு நாளைக்கு உயிரோட இருப்போம்னே தெரியல, இருக்கிற வரைக்கும் நாம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். நான் இன்னைக்கு ரெண்டு காட்டு முயல்களை அடிச்சு குகைக்குள்ள வச்சிருக்கிறேன். தனியா உக்காந்து சாப்பிடுறத விட யார் கூடயாவது பேசிக்கிட்டே சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் யாராவது இந்த பக்கமா வராங்களான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். நீ குகைக்குள்ள போய் ரெண்டு காட்டு முயல்களையும் எடுத்துக்கிட்டு வந்தா இங்க உக்காந்து பேசிக்கிட்டே ஆளுக்கு ஒன்னா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. கெடுதல் செய்யறவனுக்கும் நல்லதையே செய்யறானே, இவன் ரொம்ப நல்லவனா இருக்கானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஓநாய் உடனே நரியோட குகைக்கு ஓடி போய் ரெண்டு காட்டு முயல்களையும் எடுத்துக்கிட்டு வர்றதுக்காக உள்ள போச்சு. உள்ள இருட்டுல காத்துக்கிட்டு இருந்த சிங்கம் நரிதான் உள்ள வருது அப்படின்னு நினைச்சு ஓநாய் மேல ஒரே பாய்ச்சலா பாஞ்சிச்சு. ஐயையோ சிங்கராஜா, நீங்க அடிச்சு சாப்பிட வேண்டியது நரிய, என்ன இல்ல அப்படின்னு ஓநாய் சொல்றதுக்குள்ள சிங்கம் அதை அடிச்சு சாப்பிட்டுடுச்சு. ஓநாய் சொன்ன வார்த்தைகள் நரியோட காதுல விழுந்ததும் என்ன கொல்றதுக்கு திட்டம் போட்டவன் கடைசியில அவனே போய் சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. அடுத்த நாள் சிங்கராஜா நரிய பார்க்கும்போது அதுக்கு முந்தின நாள் நடந்தது எதுவுமே ஞாபகத்துல இல்ல, எல்லாத்தையும் மறந்துருந்துச்சு. அது நரிகிட்ட, நேத்திக்கு வேட்டைய முடிச்சிட்டு என்னோட குகைக்கு போறதுக்கு பதிலா மறந்து போய் உன்னோட குகைக்கு வந்து ஓய்வெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சிச்சு. இந்த சிங்கத்தால இனிமே நமக்கு ஆபத்து இல்ல அப்படின்னு புரிஞ்சுகிட்டு நரியும் நிம்மதியா இருந்துச்சு.